இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த அல்லிக்குட்டை லேக்கு. இது அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வீராணம் மெயின் ரோடு இதுதான். இது எங்கேருந்து பார்த்தீங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்மாப்பேட்டை கேட்லேருந்து வீராணம் மெயின் ரோட்டில் ரைட் சைடில் இருக்குது இந்த லேக்கு. இதுதான் இந்த லேக்கோட என்ட்ரன்ஸ். வாங்க எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த லேக்கை ஃபுல்லாக சுற்றி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வருது, ஒன்றரை கிலோமீட்டர். நல்லாயிருக்கு இங்கே பார்க்குறதுக்கு, நல்லா நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே சாட்டர்டே சண்டே இல்லைன்னா மார்னிங் டைமில் வந்தால் இங்கேயே மீன் மீன் கிடைக்கும். இங்கேயே பிடிச்சி லைவாக நமக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இது பக்கத்தில் வந்து இந்த ஓவர்ஃப்ளோ வாட்டருக்காக போட்டிருக்காங்க. நிறைய பேர் இங்கே ஈவினிங் டைம் ரிலாக்ஸாக வாக்கிங் வந்துட்டுருக்காங்க. நான் இது கொஞ்சம் கூட கட் பண்ணாமல் அப்படியே போட போகிறேன். அப்போ தான் இந்த லேக்கோட வியூ நீங்கள் வரலினாலும் இந்த வீடியோலேயே பார்த்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக நான் ஃபோர் கேல தான் எடுத்துகிட்ருக்கேன். பார்க்கலாம் இந்த லேக்கு ஃபுல்லாக சுற்றி வரதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகுதுன்னு.
இது இப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் கிட்ஸுக்கெலாம் விளையாடுறதுக்கான பார்க் இருக்கான்னு தெரில. அந்த பக்கம் போய் பார்த்தா தான் தெரியும். கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகிற டைம். இப்போ வந்து இது ஈவினிங் டைம் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. Four to six o'clock வரைக்கும் மட்டும்தான். காலையில் இப்போ ஓப்பன் பண்ணுறதில்ல. இது வாக்கிங் போகிறதுக்கு மட்டும்தான், சில்ட்ரன்ஸ்க்குலாம் எதுவும் பார்க் இல்லை. இனிமேட் தான் ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்குது.
ஃபென்சிங் போட்டிருக்கனால கீழாவா தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் நடந்துட்டுருக்காங்க வாக்கிங். இவ்வளோ நாள் நான் இங்கே பக்கத்தில் இருந்து வரவே இல்லை, இப்போ தான் வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைம். இது ஒரு புது கண்டென்ட்டாக ரெடி பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு தெரில. நடக்க முடியாதவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் இங்கே உட்காந்து. கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் இந்த மாதிரி சேர் போட்டிருக்காங்க. மதியான டைம்லாம் உட்காந்திங்கன்னா பழுத்துரும் பேக். இப்போ வந்து ஒரு ஃப்ரிட்ஜு, இந்த வழியாக தான் இந்த லேக்குக்கு தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு பெரிய ஆலமரம். இந்த மாதிரி இடத்துல தான் பார்க் வரும்னு நினைக்கிறேன்.
உண்மையாகவே இப்படி வாக்கிங் போகிறது நல்லா ரிலாக்ஸாக இருக்குது மைண்ட். என்ன ரொம்ப தூரம் நடக்காதனால கொஞ்சம் லைட்டாக மூச்சு வாங்குது. நம்ம நடந்து பழகணும். எங்கே போனாலும் வண்டி எடுத்துகிட்டே சுற்றுறோமா, அதனால் சன்செட் ஆகிட்டுருக்கு கரெக்டாக இப்போது. பரவாயில்ல, நிறைய இடத்துல இந்த மாதிரி உட்காரத்துக்கு சேர்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆ இருக்குங்க குழந்தைங்க விளாட்றதுக்கான பார்க்கு. நான் கூட இல்லைன்னு நினச்சேன், இந்த பக்கம் எண்டில் இருக்குது. பரவாயில்ல, நம்ம அவங்களையும் நடக்க வச்சு கூட்டிகிட்டு வரலாம் அவ்வளோ தூரம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த ஏரி இங்கே இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, எவ்வளோ பெருசு இருக்குது. பார்க்கில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
வேதிகா எக்கு ஏன் எக்கு?
இப்போ முன்னாடி பார்க்குறது தான் ஏற்காடு. செமையாக இருக்குது லேக்கு ஏற்காடு. இங்கே பாருங்கள், கரை ஃபுல்லாக பனைமரம் வச்சுருக்காங்க. இது இப்போ வச்சது இல்லை, அப்போ வச்சது. எத்தனை நிமிஷத்தில் நடந்துன்னு தெரில. வீடியோ லாஸ்ட்டாக முடியும் போது தான் தெரியும் எவ்வளோ தூரம் நடந்திருக்கான்னு. பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க லேக் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸாக இருக்கும். சேலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எதுவும் இல்லை, ஏற்காடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர்ஸ் தான். கோயிலும் இருக்குது இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கவங்களுக்குலாம் தண்ணி ப்ராப்ளமே வராது, ஏன்னா ஏரி பக்கத்துலேயே இருக்கனால பத்து அடி இருபது அடி போர் போட்டாங்கன்னாவே போதும், தண்ணி வந்துடும். இப்படிலாம் வீடியோ எடுக்கணும்னா ஏதாவது பேசிகிட்டே இருந்தால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் மாட்டிருக்கு. ஐயனாரப்பன் திருக்கோயில், அவ்வளோதான். ஃபைனலுக்கு வரப்போகிறோம்னு நினைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இங்கே ஒரு ஐயனாரப்பன் கோயில் இருக்குது. நான் ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன், நல்லாயிருக்கோ இல்லையோ எப்படியும் வீடியோ எடுத்து போட்டு வரலாம். வீடியோ எடுக்க எடுக்க தான் அதில் வர மிஸ்டேக் வச்சு தான் நம்மளை நம்ம சரி பண்ணிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், லேக்குக்குள்ளே ஏரிக்குள்ளே ஒரு கிணறு.
சூப்பராக இருக்குது. எல்லாருமே அப்பப்போ குழந்தையா மாறிடுவோம் மாட்டிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இடத்த. சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி வீக் டேஸில் லீவ் டைமில் நீங்கள் லாங்கில் இருந்தாலும் வந்து பாருங்கள், நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. என்னென்னா இங்கே எதுவும் கடைங்க தான் இல்லை. கடைங்க இல்லாத வரைக்கும் பரவாயில்ல, ஏன்னா அப்படியே சாப்பிட்டு எல்லாம் இங்கே போட்டுருவாங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டில் வேணால் கடைங்க இருக்குது. கிட்டத்தட்ட இதுவே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இங்கே ஒரு கோயில் இருக்குது. இது வந்து பெருமாள் கோவில். நீங்கள் அப்படியே வாக்கிங் வந்தீங்கன்னா வாக்கிங் வந்துட்டு அப்படியே கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே காலையில் ஒர்க்குக்கு கிளம்பிடலாம். அப்பப்போ நம்ம ஃபேஸையும் காமிக்கலாம், ஏன்னா அப்போ தான் நான் வீடியோ எடுத்தேன்னு தெரியும். ஃபைனலாக முடிச்சாச்சு டாஸ்க்கை. லேக்கை வந்து சுற்றி பார்த்தாச்சு. நீங்களும் பார்த்த மாதிரி இருக்கும். வீடியோ பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
பரிசல். இங்கே தான் காலையில் ஃப்ரெஷ்ஷாக மீன்லாம் விற்பாங்க. இப்போ ஈவினிங் டைம்லாம் இல்லையாட்டிருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணுமோ பண்ணுங்கள்.
ரொம்ப இது பண்ணிட்டு பண்ணிட்டான். ரொம்ப ராம.